ப்ரான் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோவில் நம்ம ப்ரான் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரானாவே கிடச்சிது. ப்ரான்ஸ் எல்லாமே அப்பா க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் குழம்புக்கு தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணிட்டேன். இறால் குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி காய்கறிகள்லாம் போட்டு வச்சு பாருங்கள், குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன காய்கறி நான் எடுத்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நாலஞ்சு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். வெண்டைக்காய், முள்ளங்கி, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணிட்டேன். கத்திரிக்காய் எடுத்திருந்தேன். முருங்கைக்காய் கிடச்சிருந்துன்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். அன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும் மிஸ்ஸிங். சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு இருபது சின்ன வெங்காயம் கிட்ட சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே ப்ரானுமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ப்ரானில் எப்போவுமே நடுவில் இருக்க அதோட அந்த குடலை எடுத்துகிட்டு ப்ரான் சமைங்க. அப்போ தான் ஸ்டொமக் ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. குழம்புக்கு தேவையான புளி நான் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயும் கடலெண்ணையும் சேர்ந்து நான் ஊற்றிருந்தேன். மீன் குழம்புக்கு வைக்கும்போது நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றுற மாதிரி இது கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சின்ன ஜீரகம் சேர்த்துட்டு, ஜீரகம் பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுமே வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கும் போதே கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு போட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க காய்கறிகள் எல்லாமே வெண்டைக்காய் எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் எல்லா காய்கறிகளையும் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு காய்கறிகள் வதங்கி வந்ததுமே தக்காளி கட் பண்ணி வச்சது எல்லாமே சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்சிருந்த ப்ரானையும் சேர்த்துக்கலாம். ப்ரானை சேர்த்துட்டு உடனே தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா பச்சை ஸ்மெல்லாம் ப்ரானோட ஸ்மெல்லாம் நம்மளுக்கு போயிடும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆனியன் வதங்குறதுக்காக ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துட்டோம். மஞ்சள் தூளும் சேர்த்துட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு வீட்டு மிளகாய் தூள் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிட்டு புளி கரைச்சி வச்சு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் நம்மளுக்கு ரொம்பவே அருமையான இறால் குழம்பு ரெடி ஆகிடும். நான் இறால் குழம்பு குக் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட தங்கச்சி சைடில் இறாலோட வறுவலுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தா. எங்களுக்கு எப்போவுமே இறால் வறுவலும் தென் ப்ரான் தொக்கு தான் ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் குழம்பு தான் வச்சுருந்தோம். நிறைய காய்கறிகள் இருந்ததுனால அப்பா குழம்பு கேட்டிருந்தாங்க, ப்ரான் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ ப்ரான் குழம்பு வச்சுட்டு ப்ரான்ஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால எல்லாமே குழம்புல போடுறதுக்கு கொஞ்சம் மனசு வரல. அதனால கொஞ்சம் ப்ரானை எடுத்து என் தங்கச்சி ஃப்ரை பண்ணிட்டா. ஃபைனலி நம்மளோட ப்ரான் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ப்ரான் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது லஞ்சு சாப்பிட்டாச்சு. ஆல்ரெடி இந்த வீடியோ நம்ம சேனலில் லஞ்ச் விலாக் போட்டிருப்பேன். இப்போ நான் உங்களுக்கு ரெசிபி வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். குழம்புமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, ஃப்ரையும் சூப்பராக இருந்துச்சு. ப்ரான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனாலே குழம்பு எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக வரும். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ப்ரான் தொக்கு ஃபஸ்ட்டு, ப்ரான் ஃப்ரை, ப்ரான் குழம்பு, அதுக்கப்புறம் நாங்கள் prawn bajji first time try பண்ணியிருந்தோம். ப்ரான் பஜ்ஜியோட ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாக், நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி விளாக்ல நான் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.
அல்டிமேட்டா வேற லெவலில் செமையா இருக்கு. டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். வெண்டைக்காய், முள்ளங்கி எல்லாமே குழம்புல நல்லா ஊறி செமையா இருக்கும். இந்த மாதிரி மீன் குழம்பு, பிரான் குழம்பு வச்சீங்கன்னா நல்லா காய்கறி, பிரான் எல்லாமே குழம்புல ஊற வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் செமையா இருக்கும். இது இன்னும் போக போக நைட்டு நாளைக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா குழம்பு டேஸ்ட் வேற லெவலில் சூப்பரா இருக்கும்.
அது வரைக்கும் டைம் இல்லடி.